சீனா வர்த்தகத்தில் புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளது. வர்த்தகத்தில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் வர்த்தக மிகுதியை கொண்டுள்ளது. அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டில். ஒரு நாட்டினுடைய ஏற்றுமதியானது இறக்குமதியை விட அதிகமாக இருக்கும்போது அதுக்கு வர்த்தக மிகுதி அல்லது வர்த்தக அதிக பகுதி என்று கூறலாம். எளிமையாக இதை இப்படி புரியலாம். ஏற்றுமதி அதாவது நாம் பொருளை இன்னொரு நாட்டுக்கு விற்பது, இதனால் நாட்டுக்கு பணம் வரும். இறக்குமதி நாம் காசு கொடுத்து பொருளை இன்னொரு நாட்டிலிருந்து வாங்குவது, அதாவது நமது பணம் வெளியே செல்கிறது. ஏற்றுமதி அதிகமாக இருந்து இறக்குமதி குறைவாக இருந்தால் அங்கு நாட்டுக்கு பணம் அதிகமாக வந்திருக்கும். அதுதான் சீனாவுக்கும் நடந்துள்ளது. இந்த பணம் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த 2025ஆம் ஆண்டில். அமெரிக்கா தடையெல்லாம் விதித்தார்கள், சீனாவுக்கு அது ஒன்றுமே ஆகலியா? இது பற்றி அலசுகிறது இந்த தொகுப்பு. 1 டிரில்லியன் டாலர் வர்த்தக அதிக பகுதி அல்லது வர்த்தக மிகுதி என்றால் என்ன என்ற அந்த விடயத்தை நாம் அலசுகின்ற போது, அதாவது சீனா 2025ஆம் ஆண்டில் மற்ற நாடுகளுக்கு பொருட்கள் மற்றும் சேவைகளை விற்றுள்ளது. அத்தோடு பொருட்களை ஏனைய நாடுகளில் இருந்து வாங்கியும் உள்ளது. வாங்கியதை விட 1 டிரில்லியன் டாலர் அதிகம் விற்றுள்ளது என்று பொருள் கொள்ள முடியும். எளிதில் சொல்வதாயின் சீனா ஏற்றுமதியிலிருந்து 1 டிரில்லியன் டாலர் கூடுதல் பணம் சம்பாதித்துள்ளது. ஆனால் இறக்குமதியில் அதற்கு மிக குறைவாக செலவு செய்துள்ளது. ஏன் இது சீனாவுக்கு முக்கியம்? இந்த 1 டிரில்லியன் டாலர் என்பது சீனாவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமா என்றால், சீனா உலக வர்த்தகத்தில் வலிமை பெற்றுள்ளது என்பதை இது காட்டுகிறது. மற்ற நாடுகளுக்கு, சீனாவுடன் போட்டியில் உள்ள நாடுகளுக்கு இது ஒரு சவால் ஏற்படுத்துகின்ற விடயம். ஏனெனில் மற்ற நாடுகளில் உள்ள தொழிற்சாலைகள் விற்பனையை இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பொருளாதார ரீதியாக சீனா ஒரு வலுவான ஒரு நாடாக இருப்பதை இது காட்டுகின்ற ஒரு சுட்டியாக கருதப்பட முடியும். 2025 டிசம்பர் 9ஆம் தேதிய தகவலின்படி சீனா சரக்கு வர்த்தகத்தில் 2025ஆம் ஆண்டு முதல் 11 மாதங்களுக்கான தொகையாக முதல் முறை 1 டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளது. இது சர்வதேச பொருளாதார வலையமைப்பில் உலக பொருளாதார சமநிலையை மீண்டும் சவாலுக்குட்படுத்தியுள்ளது.
நவம்பர் மாதத்தில் மட்டும் சீனாவுடைய ஏற்றுமதி 5.9% உயர்ந்தது. ஆனால் இறக்குமதி சராசரியாக 1.9% என்ற குறுகிய வளர்ச்சி. இதனால் ஒரே மாதத்தில் 112 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அது வர்த்தக அதிக பகுதியாக பெற்றது. சராசரியாக 2024ஆம் ஆண்டு முழுவதுக்குமான இந்த வர்த்தக மிகுதி அதிக பகுதி 992 பில்லியன் என்ற நிலையில் இருந்த போதிலும் இப்போதைய விகிதம் 2025இன் முதல் 11 மாதங்களுக்கான தரவுகள் மிக அபரிதமானது. ஏன் இந்த வியூகம், இதை ஏன் சீனா வகுத்தது? கடந்த ஆண்டுகளில் ட்ரம்ப் விதித்த வரிகளாலும் அமெரிக்கா நோக்கி சீனாவில் செய்யப்பட்ட ஏற்றுமதியில் சராசரியாக 30% வரை வீழ்ச்சி ஏற்பட்டது. இருப்பினும் சீனாவினுடைய உற்பத்தியாளர்கள் புதிய சந்தைகளை கருதாமல் இருக்கவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியம், தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளிடம் தங்களுடைய பொருட்களை அதிகமாக விற்றார்கள். மிகவும் விலை போட்டி கொண்டுள்ள சீன தயாரிப்புகள், மின்சார வாகனங்கள், மின்சார உபகரணங்கள் மற்றும் மென்பொருள் உபகரணங்கள் மற்றும் இலகு உற்பத்தி பொருட்கள் போன்றவை உலக சந்தைகளில் அதிக விலைக்கு விற்கப்பட்டன. அதாவது சீன உற்பத்தியாளர்கள் விற்றார்கள். சீனா இந்த மீள்வழி மாற்றம், எக்ஸ்போர்ட் ரீரூட்டிங்கை சீனாவினுடைய உலக தொழிற்சாலை ஆக்கம் என்று வர்ணிக்கிறது. குறைந்த உற்பத்தி செலவு, பரபரப்பான உற்பத்தி திறன் போன்ற சில நுட்பங்களால் சீனா இவற்றை சாத்தியமாக்கியுள்ளது. எதிர்கால சூழ்நிலைகள் மற்றும் இதிலுள்ள சந்தேகங்கள், எதிர்பார்ப்புகள் என்ற பல கருத்துக்கள் இதில் கூறப்படுகின்றன. பல ஐரோப்பிய நாடுகள் சில வளர்ந்த நாட்டு பொருளாதாரங்களை சேர்ந்தவர்கள், இவர்கள் இரண்டு பேரும் சீனாவிடமிருந்து வந்த கூடுதலான இறக்குமதிகளை தற்பொழுது எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். புதிய வரிகளை விதிக்கலாமா என்ற ஒரு ஆராய்ச்சியில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சீனாவினுடைய உள்நாட்டு அந்த விலை மதிப்பு, அந்த உள்நாட்டு கன்சியூமர் டிமாண்ட் மற்றும் வாங்குகின்ற மரபு கன்சம்ஷன் பேட்டர்ன், அதன் போக்கையும் உறுதிப்படுத்த வேண்டிய நிலையில் சீனா உள்ளதாக கருதப்படுகிறது. அதனால் உள் சந்தையை வலுப்படுத்தாமல் இருந்தால் வெளிநாட்டு சந்தைகளின் மீதான சீனாவினுடைய ஏறுமுகம் சீர்குலைய வாய்ப்பிருக்கிறது. சில நிதியியல் ஆராய்ச்சியாளர்கள் சீனாவுக்கு வர்த்தக செயல் நடைமுறை மற்றும் நாணய மதிப்பு மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள். ஏனெனில் இதே காரணத்தால் தான் சீன பொருட்களின் மத்தியில் விலை போட்டி அதிகமாக இருக்கிறது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். எனவே சீனா தனது உற்பத்தி பொருட்களை விற்பதில் காட்டுகின்ற அந்த முனைப்பை வாங்குவதிலும் காட்ட வேண்டும் என்பது மற்ற நாடுகளுடைய விருப்பமாக உள்ளது. சர்வதேச வர்த்தக அமைப்பையும் உலக பொருளாதார சமநிலையையும் மீண்டும் சவால் செய்கின்ற ஒரு மைல்கல்லாக இது பார்க்கப்பட்டாலும், இது சீனாவினுடைய உற்பத்தி திறன், விலை போட்டி மற்றும் திறன்பட சந்தைமயமாக்கல் நெறிமுறைகளை தெளிவாக காட்டுவதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த தவிர்க்க முடியாத வர்த்தக ஈடுபாடு சீனாவிடமிருந்து வெளிப்படும் என்பதில் எந்தவிதமான ஆச்சரியமும் இல்லை. சீனா தனது உள் தேவையை ஊக்கப்படுத்தாமல் இவ்வாறே வெளிநாடுகளுக்கு விற்று கொண்டிருந்தால் அது சீனாவுக்கு எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. உலக அரசியல், வர்த்தக அமைப்புகள், புதிய வர்த்தக விதிகள், சரக்குகள் மீதான சந்தை கட்டுப்பாடுகள் ஆகியவை இதன் மூலமாக விரைவில் உலகளவில் மாற்றம் பெற கூடும் என கருதப்படுகிறது. ஏனெனில் சீனாவினுடைய இந்த ஆதிக்கம் என்பது, சீன பொருட்கள் இந்த அளவுக்கு உலகளவில் விற்றுள்ளன என்பது மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுவும் அமெரிக்கா வரிக்கு மேல் வரிகளை விதித்து சீனாவை அடக்க நினைத்த போதிலும் சீனா மீண்டு எழுந்துள்ளது என்று கருத வேண்டும். எனவேதான் சீனாவுடைய இந்த போக்கு தொடர்கின்ற பட்சத்தில் அது எந்த அளவுக்கு உலக வர்த்தகத்தை பாதிக்கப் போகின்றது என்கின்ற ஒரு விடயம் ஒரு பக்கம் இருந்தாலும், அது எவ்வாறு சீன உள்நாட்டு வர்த்தகத்தையும் பாதிக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு செய்தியும் அதன் பின்னணியும் பற்றி அலசுவோம். அதுவரை.